விளங்குன மாதிரி தான் போங்க. என்ன மக்களே, விஜய் விஷால் இப்படி சொல்லிவிட்டாப்ல, எனக்கு மனசு கஷ்டமா இருக்காச்சா. எங்க அக்கா Tharsika அவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க, அவ்வளவு காதல் வச்சிருக்காங்க, உங்க பின்னாடியே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. நீங்க சடனா போய் தர்ஷிகாட்ட போயிட்டு என்ன நம்பாத, என்னெல்லாம் ஒரு இதுல நம்பாத, நான் அந்த இதுக்குள்ள வரமாட்டேன், தயவுசெய்து இந்த மாதிரி கோட்டையை கட்டிடாத, அந்த மாதிரி இப்படி சொன்னா Tharsika அவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இவ்வளவு நாள் அந்த பொண்ணுக்கு நல்ல ஒரு ஹோப்பை கொடுத்து அந்த பொண்ணு கூட நல்லா ஜாலியா சுத்திட்டு சடனா அந்த பொண்ணை பிரேக்கப் பண்ண அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க நண்பர்களே. தலைவன் நாசிக்கா பிரேக்கப் பண்றாப்ல, அப்படியே நாசிக்கா பிரேக்கப் பண்றாப்ல. நேத்து நைட்டு உட்காந்து தலைவர் பயங்கரமா பெருமை பீத்திட்டு இருக்காப்ல. அதாவது நிறைய பேர் பாத்துருக்கேன் ப்ரோ, தற்பெருமை தற்குறிய நான் இன்னைக்கு தான் பாக்குறேன், சத்தியமா சொல்றேன், தற்பெருமை தற்குறிய நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். உட்கார்ந்து நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கேன். ஒன்னு பாத்துடலாமா? இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே ரெண்டு பேரும் கொஞ்சம் கிரிஞ்சான கான்வர்சேஷன்ல தான் ஸ்டார்ட் பண்றாங்க. இல்ல நம்ம Tharsika ஸ்டார்ட் பண்றாங்க, இந்த உலகத்திலே உனக்கு யாரை பிடிக்கும்னு கேக்குறாங்க. அப்பவே நான் லைவை கட் பண்ணிடலாமான்னு யோசிச்சேன். பட் பரவாயில்ல, ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்றாங்க, என்னதான் பேசுறாங்கன்னு சொல்லி பார்த்தா அந்த பக்கம் இருந்து நம்ம விஜய் விஷால் பதில் கொடுக்குறான். எனக்கு உலகத்திலே பார்க்க போனா ஒருத்தவங்க இருக்காங்க அப்படி சொல்லி ஏதோ பூனைக்குட்டி பேரை சொல்ற மாதிரி சொல்றான். ஏதோ பூனைக்குட்டி பேரை தான் சொன்னான் ஆக்சுவலா. கடைசியில பார்க்க போனா அது பூனைக்குட்டியில போல, அது எனக்கு தெரிஞ்சு அவங்களோட எக்ஸ் பேர் தான் நினைக்கிறேன். ஸோ அவங்க பேரை தான் சொல்ற மாதிரி சொல்லி அவங்க தான் எனக்கு ரொம்ப நாள் இருந்தாங்க, ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டாங்க, பிளா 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 சம்திங் சொல்றான். சொல்லி முடிச்சுட்டே இருக்கும்போது அங்கிருந்தே Tharsika தலையாட்டினா புரியுது புரியுது ஆ புரியுது புரியுது தலையாட்டுறாங்க. அப்போ என்ன நினைச்சேன், ரைட்டு பொசஸ் ஆகுது போல, ரைட்டு ரைட், அப்போ பஞ்சாயத்து ஆக போல நினைச்சா தலைவன் ஒரு டாபிக் எடுக்கிறான். என்ன டாபிக் எடுக்கிறான் தெரியுமா? பர்சனல் லைஃப்க்குள்ள போறான். வேற ஒண்ணும் இல்ல மக்களே, அப்படியே ஒரு லைக் போட்டு நம்ம வீடியோ அடுத்த அளவு சஜஸ்ட் ஆகும், பார்த்து ஒரு லைக் போட்டு விடுங்க பாவலாம் நானு. சரி Tharsika, அந்த வீட்டை விட்டு வெளியே போனோன்னே என்ன பண்ணலான்னு இருக்க, லைஃப்ல என்ன பண்ண போற அடுத்துன்னு கேட்கும்போது அங்கிருந்து Tharsika தெரியலடா எனக்கு பெருசா பிளான் இல்ல, பிளானே இல்லாம போயிட்டு இருக்கேன் பாத்துக்கோ, பாக்கலாம்டா அப்படி சொல்லி சொல்றாங்க. அப்ப நான் யோசிச்சேன், சொல்லுக்கா பயப்படாம உன்னதான்டா பிளானா வச்சிருக்கேன் மீன்ஸ், அதாவது உன் கூட நான் வந்து ஒரு ஜோனுக்குள்ள வரலாம், அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்ல வரலாம்னு சொல்லி பிளான்ல இருக்கேன்னு சொல்லி அப்படி சொல்லுக்கா, தைரியமா சொல்லுங்க. அக்கா சொல்ல மாட்டேங்காங்க, அக்கா கொஞ்சம் பதட்டத்திலே இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல விஜய் விஷால் ரெண்டு மூணு அட்வைஸ் கொடுக்குறாப்ல. ஏன்னா எங்க அண்ணன் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, நூறு நூத்தம்பது ஷோ கிட்ட பண்ணிருக்காப்ல, எல்லா ஷோவுமே ஹிட் தான். இப்ப ரெண்டு மூணு படம் நடிச்சிட்டு தான் உள்ள வந்திருக்காப்ல. படம் எனக்கு தெரிஞ்சு வருங்காலத்துல கண்டிப்பா ரிலீஸ் ஆயிரும். ஸோ அண்ணன் என்ன சொல்றாப்லனா, நம்ம சேனல்லே ட்ரை பண்ணு, கண்டிப்பா நம்ம சேனலே ஹோல்ட் பண்ணி ட்ரை பண்ணி, வீட்டை விட்டு வெளியே போனா கண்டிப்பா அம்மாவும் நல்லா பாத்துக்கோ, நிறைய விஷயங்கள் இருக்கு, உனக்கு எல்லாமே நல்லதா நடக்கும், ஸோ கண்டிப்பா பாத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். நான் அப்ப யோசிக்கிறேன் என்ன சொல்ல வரேன் இவன், நோ இது எண்டு தான் என்ன, நீ என்னதான் சொல்ல வரேன்னு பார்த்தா அப்படி பேசிட்டே இருக்கும்போது திரும்பியே சொல்றான், நீ நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ Tharsika, இது செட் ஆகாது, நீ என்கிட்ட ஒன்று எதிர்பார்க்கறல, அது செட் ஆகாது, இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியே போன அப்புறம் வேணா நம்ம இதை பார்த்துக்கலாம், இந்த வீட்டுக்குள்ள அது செட் ஆகாது அப்படி சொல்லி சொல்லும் போது அங்கிருந்து Tharsika மூஞ்சி மாறிட்டு நல்லாவே மாறிட்டு. இதுக்கு இந்த இடத்துல நம்ம விஜய் விஷால் சரியான ஒரு விளக்கம் கொடுத்தான். அந்த விளக்க பார்த்துட்டு எனக்கு விளக்கு மாத்திட்டு அடிக்கலாமோன்னு தோணுது. என்னன்னா தலைவன் சொல்றான், ஏன்னா இருபத்தி நாலு மணி ஜாக்லின் தான் கம்பேர் பண்ணுவியா என்ன, இருபத்தி நாலு மணி ஜாக்லின் தான் கம்பேர் பண்ணுவான் எடுத்தெடுப்புல. இங்க பாத்துக்கோ Tharsika, வீட்டுக்குள்ள ஜாக்லின் இருக்கால, ஜாக்லின்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஃபார்ம் அவுட் ஆயிட்டா. அவெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கடைசியா கேபி பண்ணுது. அதுக்கப்புறம் ஜாக்லின் என்ன பண்ணான்னு தெரியல, ஒரு ஷோ கூட ஆங்கர் பண்ணல. ஆனா நான் கடைசியா ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு ஷோ பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அந்த மாதிரி நான் ஒரு ட்ரெண்டி ஃபெல்லோ, எப்படியே ஒரு ட்ரெண்டிங்ல இருந்த ஒரு ஃபெல்லோ, எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் சொல்லி ஆல்ரெடி இருக்காங்க. சோ அவங்களுக்காண்டி மட்டும் தான் நான் போராட முடியும், மத்தபடி இவங்க கூட சேர்ந்து சும்மா எல்லாம் சண்டை போட முடியாது என்னால.
ஆனா எனக்கு யூஸே கிடையாதுன்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு சிரிப்பு வருது. அப்படி அண்ணே எப்படின்னா நாலு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு சரியான ட்ரெண்டிங்ல இருந்து என்னென்ன ட்ரெண்டிங்ல இருந்த நான் ஒன்றும் ஒன்று பெருசா பார்க்கல. எனக்கே ரீசெண்டா இந்த இந்த ரீசெண்டாக பாருங்க, நேற்று நைட்டு இதை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சில பேர் சொன்னாங்க குக்கு வித் கோமால வந்தார்ல ப்ரோ அப்படிங்கும்போது நானே ரீகேப் பண்ணி பார்க்கறேன், ஓ இவர் குக்கு வித் கோமால வந்தாருன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நீ என்ன பண்ணனே யாருக்குமே தெரியாது. முக்காவாசி பேருக்கு ஒன்னு எங்க தெரியும்னா இந்த ஒரு சீரியல் பண்ணாரு நினைக்கிறேன், எழில் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அதுல மட்டும்தான் ஒன்னு தெரியும். ஆனா இவர் நாலு மாசத்துக்கு முன்னாடி வரத்துக்கு பயங்கர ட்ரெண்டி ஃபெல்லோவா, ஆடியன்ஸ் செட் பண்ணிட்டாராம், அந்த மக்கள் ஆல்ரெடி இவருக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்களா, அந்த மக்களுக்காண்டி தான் அவர் உழைக்காராம் அப்படி சொல்லவே எனக்கு சிரிப்பா இருக்கு. இதுல நீ ஜாக்லின் எதுக்குப்பா இழுக்க? எதுக்கு எடுத்தாலும் ஜாக்லின்ல இழுத்து இழுத்து, எதுக்கு எடுத்தாலும் ஜாக்லின்ல இழுத்து இழுத்து, ஜாக்லின் எதுவுமே பண்ணல தெரியும்டா எங்களுக்கு, எங்களுக்கு தெரியும் எதுவுமே பண்ணல. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஆங்கரிங் பண்றதை விட்டுட்டாங்க. ஆனா அவங்க நாலஞ்சு படங்கள் பண்ணியிருக்காங்கப்பா. சைட் கேரக்டரா பண்ணா கூட நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மெயின் கேரக்டராகவே பண்ணியிருக்காங்க. இந்த கோலமாவு கோகிலாவும் எனக்கு தெரிஞ்சு ஓரளவு அவங்க மெயின் கேரக்டர் தான். அந்த மாதிரி படங்கள் பண்ணியிருக்காங்க. நீ என்னப்பா பண்ணியிருக்க? நீ என்ன பண்ணிருக்க? சீரியல் பண்ணிருக்க, அப்படித்தானே? அவ்வளவுதானே பண்ணிருக்க. எல்லாமே ஒரே தான், சரியா? நீ சீரியல் பண்ணிருக்க, அவங்க படம் பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சீரியலோட படம் கொஞ்சம் மேலதான் போயிருக்கு. ஸோ அந்த வகையில இவர் வந்து ஜாக்லினோட கம்பேர் பண்ணி இவர் பெரிய வாம்ஃபேர் மாதிரி இவரை பத்தி பேசிட்டு இருக்காரு. அதை பேசி அதில் முடிச்சா மட்டும் பரவாயில்ல. இன்னொன்னு சொல்றாப்ல, நான் நினைச்சா இந்த வீட்டுக்குள்ள இறங்கி ஆடிடுவேன். ஐம்பத்தி ரெண்டு நாள் வந்துட்டேன், ஏழு வாரங்கள் வந்தாச்சு, இன்னும் இந்த வீட்டுல என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. நார்மலா என்னால என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டேன். என்னால இன்னும் இறங்கி ஆட முடியும். நான் ஆல்ரவுண்டருங்க, எல்லாமே இறங்கி ஆடுவேன் Tharsika. நான் நினைச்சா அடிச்சு முடிச்சு விட்டுருவேன். பட் அது எனக்கு தேவையில்லை. இவங்க கூடலாம் நான் இவங்க லெவலுக்கு இறங்கி கேம் ஆடணும்னு எனக்கு அவசியம் கிடையாதுடா. நான் வெளியே வந்து ஒரு ஆடியன்ஸ் செட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு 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 செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. நான் ஷோ முடிச்சிருக்கேன், அடுத்தடுத்த ஷோ வரப்போகுது. அந்த ஷோலாம் பார்த்தா சரியான வெயிட்டான ஷோ. ஸோ அந்த ஷோக்காண்டி தான் நான் உழைக்கணும். இவங்களுக்காண்டி நான் எதுக்கு பார்க்கணும்? இவங்கெல்லாம் யாரு? இவங்களுக்காண்டி நம்ம பார்க்க முடியாது மச்சான். ஸோ அதனால தான் நான் வந்து பெருசா உள்ள இறங்குறது இல்லை. ஸோ இன்னும் ஐம்பது நாட்கள் இருக்கு. இன்னும் ஐம்பது நாட்கள் நான் எப்படி கொண்டு போக போறேன் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இங்க எனக்கு ஒரு பாயிண்ட் யோசிக்க தோணுது. என்னன்னா, நீ ஐம்பத்தி ரெண்டு நாள் எப்படி சரிவான்னு எங்களுக்கே தெரியல. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், நீ வெளியே செட் பண்ண டீம் உனக்கு பயங்கரமா ஒர்க் பண்றாங்க, அது தெரியும். ரெண்டாவது, நீ சொன்ன தெரியுமா உனக்கு சப்போர்ட்டர்ஸ் இருந்தாங்க, சத்தியமா இருந்தாங்க, நான் ஒத்துப்பேன், சத்தியமா இருந்தாங்க. முதல் ரெண்டு மூணு வாரங்களுக்கு இவனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இவன் இந்த சீரியல் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான்ல, அதை வச்சு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள சில பல பெண்களை பத்தி தப்பா பேசுறது, சில பேரை முதுகுக்கு பின்னாடி போய் பேசுறேன்னு சொல்லி சில விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சான் தெரியுமா. அதுக்கப்புறமே அந்த மக்கள், ஏய் இவ்வளவு மோசமான ஒருத்தனாடா நீ, உனக்காட நாங்க சப்போர்ட் கொடுத்தோம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அப்பவே காலி பண்ணி போயிட்டாங்க. இப்போ உனக்கு எங்க இருந்து சப்போர்ட் வரும் நமக்கு சுத்தம் ஐடியா இல்லை, ஓகேவா? ஆனா இவன் உட்காந்துட்டு நான் ட்ரெண்டிங் ஃபெலோ, எனக்கு இன்னும் ஷோலாம் வரப்போகுது, அந்த ஷோல ரொம்ப வெயிட்டான ஷோ, அந்த ஷோக்காண்டி தான் நான் உழைக்கணும்னு சொல்றேன். அந்த ஷோக்காண்டி உழைக்கணும்னா எதுக்குப்பா இங்க வந்த, எதுக்கு இங்க வந்த, அமைதியா வெளியே இருந்திருக்கலாம்ல. ஷோ வரப்போதான் அது வெயிட்டான ஷோவும், அதுக்காண்டி உழைக்கணுமா, பிளா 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 பிளான்னு தற்பெருமை தற்குறி நண்பர்களே, சரியான தற்பெருமை தற்குறியா இருக்கான், சொல்லிக்கிட்டே இருக்கான், என்னத்தையா சொல்லிட்டே இருக்கான். இல்ல இன்னொரு பாயிண்ட் சொல்றான், இவங்க லெவலுக்கு என்னால இறங்க முடியாது மச்சான், இவங்க லெவலுக்கு இறங்கி இவங்க ஆடுற கேம் எல்லாம் என்னால் ஆட முடியாது, நான் இவ்வளவு தான், இப்படி தான் பண்ண முடியும், இதுக்கப்புறம் பண்றதா இருந்தா பண்ண முடியும், but end of the day என்னோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். இப்போ வெளியே போனோன்னே எனக்கு என்னென்ன நடக்கும், நான் என்னென்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியும், எல்லாமே நான் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ எனக்கு ரிசல்ட் தெரியும் மச்சான், அதனால நான் இவங்க கூட இறங்கி இப்படிலாம் ஆட மாட்டேன், எனக்கு அது தேவையே கிடையாது மச்சான், இவங்களுக்கு தான் அது தேவைன்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு இவனை பத்தி என்ன சொல்லனே தெரியல, இவனை கழுவி ஊத்தவா இல்ல என்னத்தை சொல்லி அடிக்கன்னு எனக்கு சுத்தமா ஐடியா இல்ல. இல்ல ரெண்டாவது தர்ஷிகாட்ட சொல்றான், தர்ஷிகா நீ ஏதாவது யோசிக்கிறியா, நீ வந்து ஏதாவது டிஃப்ரெண்டா யோசிக்கிறேன்னா சொல்லு, பட் என்ன நம்பாத, தயவுசெய்து தயவுசெய்து என்ன நம்பாத சரியா, எனக்கு வந்து அது செட் ஆகாது, என்னால் அதுக்குள்ள வர முடியாது, உனக்கே தெரியும் நான் நினைக்கிறேன், ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கோன்னு சொல்லி தர்ஷிகாட்ட சொல்றான். அதுக்கு தர்ஷிகா அங்கேருந்து எனக்கு புரிஞ்சுடா விஷோ, எனக்கு புரிஞ்சு, புரியாமலாம் இல்லடா, எனக்கு எல்லாமே புரிஞ்சு, பட் இருந்தாலும் சும்மா சொல்றேன் அவ்வளவுதான், மற்றபடி எதுவுமே இல்லை, நீ உனக்கான இதை நீ சொல்லணும்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்லும் போது என்ன நான் சொல்லணும், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்ன சொல்லிக்கணும்னு பேசிக்கிறீங்க, எனக்கு ஒண்ணும் தெரியலையப்பா, எனக்கு ஒண்ணும் புரியலையப்பா அப்படின்னு மாதிரி மக்களை கொஞ்சம் ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. இல்ல திருப்பி அவன் கடைசியா சிம்பிளா ஒன்னே ஒன்று சொல்லிட்டான், இந்த வீட்டுக்குள்ள இது எனக்கு வேணான்னு தோணுது, ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நான் ரொம்ப அடிபட்டிருக்கேன், அதனால இந்த வீட்டுக்குள்ள எனக்கு இது வேணாம், வெளியே போன போ வெளியே போன பிறகு வேணா நம்ம இதை ஏதாவது ஃபேஸ் பண்ணிக்கலாம், வெளியே போன பிறகு இதை பேசிக்கலாம்னு சொல்லி முடிச்சான். இல்ல தர்சிகா திருப்பி ஒரு பாயிண்ட் எடுத்து போட்டு ஃப்ளோட் பண்ண தான் ட்ரை பண்றாங்க. என்னன்னா, ஏய் இல்லடா விஷயம் உன்ட்ட ஒன்று சொல்லணும்டா, உனக்கு அருண் ரொம்ப பிடிக்கும்ல, உனக்கு அருண் ரொம்ப பிடிக்கிறதுனால எனக்கும் இப்போ அருண் பிடிக்குதுடா, ஒரு மாதிரி அருண் கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டேன், அருண் ரொம்ப ஃபன்னா இருக்காரா, எனக்கு ரொம்ப அருணை பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது எனக்கு இங்க ஒரு பாயிண்ட் பிளிங்க் ஆச்சு. உனக்கு அருணை வந்து விஷாலுக்கு பிடிச்சிருக்கனால பிடிச்சிருக்கா, இல்ல அருண் வந்து உங்க ரெண்டு பேருக்கான கண்டென்ட் ஹெல்ப் பண்றாருனால பிடிச்சிருக்கா, அதான் டபுள்மா இது என்ன தெரியுதா, எம்ஏ எம்ஏ அதனால பிடிச்சிருக்கா, எனக்கு தெரியலையே. ஏன்னா அவன் பயங்கரமா சில பல வேலைகளை பார்க்கான். நீங்க ரெண்டு நீங்க ரெண்டு பேரும் சைட்ல உட்காந்து ஏதாவது பண்ணாலும் அந்த கிரிஞ்சான கண்டென்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இதை பவித்ரா பண்ண மாட்டேங்காங்க. உண்மையான ஃப்ரெண்டு யாருன்னா பவித்ரா தான். அவங்க கூட இவ்வளவு நாள் வெளியே க்ளோஸா இருந்திருக்காங்க. உள்ள வந்த பிறகு தர்ஷிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணு தப்பான கண்டென்ட்டுக்குள்ள போறான்னு தெரிஞ்சோன்னே அதை தட்ட ட்ரை பண்றாங்க. பட் இருந்தாலும் அந்த பொண்ணு திருந்தாம அதுக்குள்ளே போயிட்டு இருக்கனால பவித்ராங்க கேரக்டர் வந்து தர்ஷிகாட்ட இப்ப பெருசா பேச மாட்டேங்காங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்காங்க. சோ அவங்க உண்மையான ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட்ஸ் ஜோன்ல பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பவித்ரா வந்து சரியான ஃப்ரெண்டு. ஆனா இங்க பார்க்க போனா இவன் என்ன பண்றான்னா அதை என்கரேஜ் பண்ணி பயங்கரமா சிரிச்சு சிரிச்சு அதை கொண்டாட வச்சிட்டு இருக்கான். அதனால இப்ப தர்ஷிகாக்கு வந்து அருணை பயங்கரமா பிடிச்சு போச்சான். இதை பார்க்கும்போது நீங்க ரெண்டு பேரும் எனக்கு திருந்துற மாதிரி தெரியலன்னு தெரிஞ்சு போச்சு. அண்ட் தற்பெருமை தற்குறிக்கு ஒன்னே ஒன்று சொல்லணும், நீ வந்து பயங்கரமான ஆடியன்ஸ் செட் பண்ணியிருக்கேன், பயங்கரமா ஃபேன்ஸ் இருக்காங்க, வெளியே பெரிய பெரிய இது இருக்கு, வெயிட்டான ஷோ இருக்கு அப்படிலாம் சொல்ற தெரியுமா. நீ வெளியே வா, வந்து நீ என்னென்ன பண்ண போற நாங்களும் பார்க்கணும், மக்கள் நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கணும், என்ன பண்ண போற, என்னென்ன படங்கள் கையில வச்சிருக்க, என்னத்தை தான் அறுத்து கழிக்க போற நாங்க பார்க்கணும். முக்கியமா நீ ஒண்ணு சொன்ன தெரியுமா, பெரிய சப்போர்ட் வச்சிருக்குன்னு, காணாமே போயிட்டு எப்படியே கடல்ல இல்லையா அது காணாமே போயிட்டு மொத்தத்தில் இந்த ரெண்டு பேரும் கேம் ஆட வரல, தங்களுக்கான காதலை காட்ட வந்திருக்காங்க. பட் அந்த காதல்ல தர்ஷிகா ரொம்ப போல்டா இருக்காங்க. விஜய் விஷாலுக்கு பயம் வந்துட்டு அதனால கொஞ்சம் பேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறதா உண்மை. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இருபத்தி நாலு ஜாக்லின் கூட உன்னை கம்பேர் பண்ணாத, வேற யாரு கூட கம்பேர் பண்ணு, அப்பதான் திருந்தோம். ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் உனக்கு மேலதான் இருக்காங்க, இந்த வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியும் சரி. ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வேற யாரு கூட கம்பேர் பண்ணிக்குவா. சாச்சனா பொண்ணு கூட வேணா கம்பேர் பண்ணிக்கிறேன், இல்லை சாச்சனா பொண்ணு கூட ஒரு ஒரு பெரிய ஆக்டர் கூட படம் நடிச்சிட்டா. அதிகபட்சம் இந்த வீட்டில் நீ கம்பேர் பண்றதை அருண் கூட பண்ணிக்கலாம்ப்பா. நீயும் சீரியல் அவனும் சீரியல், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கம்பேர் பண்ணிட்டு சுத்துங்க, கரெக்டா இருக்கும். பொருத்தம் கரெக்டா இருக்கும்டா, சோடி பொருத்தம்.